இன்று மாலை எனக்கு தெரியக்கூடிய செய்திகள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அனுமதியுடன் ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் ஆளுநர் RN ரவியை சந்தித்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. You must intervene dismiss KN நேருன்னுட்டு.
O! பணி நியமனங்கள் வழங்குறதுக்காக ஒரு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. இது அவருடைய தம்பிக்கு சொந்தமான நிறுவனங்கள் அது தொடர்பான அந்த ரைடின் போது கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் அடிப்படையில் தெரிய வந்திருக்குன்னு சொல்லப்படுது. இதுல டெல்லியில என்ன பேசிக்கிறாங்க?
பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்ததுனால கண்டிப்பாக இது அமித்ஷாவினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
ம்.
இது மாதிரி 13 அமைச்சர்களுடைய பட்டியல் அமித்ஷாவினுடைய டேபிளில் இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த 1000 crores வந்து என்ன திமுகவினுடைய போச்சா, இல்லை அவங்க ரெண்டு பேர் பிரதர்ஸ் எடுத்திருந்தாங்களா? அங்க சொல்லக்கூடிய செல்வமணி, கவி பிரசாத், ஹரிச்சந்திரன் போன்றவர்கள் தான் எடுத்துருந்தாங்களா? இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமைக்கு தெரியாதா?
ம். அரசியல் உள்நோக்கத்தோடு பழைய வழக்கை தூசு தட்டி ஊதி பெரிதாக்கும் முயற்சியில் தோற்று போன அமலாக்கத்துறையின் இந்த களங்கம் கற்பிக்கும் முயற்சி எக்காலத்திலும் வெற்றி பெறாது அப்படிங்கிறார்ல. ம்.
திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏதோ டீல் இருக்கிறது என்று விஜய் சொல்லுவதன் மூலமாக அதில் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை, முடியாது. இருப்பினும் ஏதோ கிவ் அண்ட் டேக் இருக்கத்தான் இருக்குங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. எஸ்ஐஆர் போட்டதுனாலதான் திமுக எஸ்ஐஆர் எதிர்க்கிறது, அதுக்காக தான் கே நேரு மேல கேஸ் போட்டான்னு சப்ப கட்டு கட்டுறது கிடையாது. நான் 13 மினிஸ்டர் சொல்றேன், 13 மினிஸ்டர் பேர் கூட சொல்ல முடியும் நான் இப்போ.
ம்.
தமிழகத்தில் போலி வாக்குகள் வேறு, அதுக்காக தான் ஏடிஎம்கேவை சப்போர்ட் பண்ணுது மத்திய அரசாங்கத்தை. மோடி அரசை எதிர்த்து சொல்லக்கூடிய ஒரு யுக்தியை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கடைபிடிக்கிறார். கே என் நேரு அவர்கள் டிசம்பர் மாதத்தில் மிக இன்னலான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொள்வார். மீண்டும் ஒரு ரெய்டோ அல்லது மீண்டும் ஒரு அரெஸ்ட் வாரண்டோ வந்ததுன்னா அப்போ என்ன பண்ணுவான்னு தெரியுது. எலெக்ஷன் டயத்துல வந்து முட்டும் எல்லாமே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் கோபிநாத்.
சார், முக்கியமான ஒரு அரசியல் நகர்வாக தமிழகத்துல பேசப்பட்டு இருக்கிற விஷயம் அமைச்சர் KN Nehru தொடர்புடைய ஒரு விவகாரம். அவருடைய துறையான நகராட்சி நிர்வாகம் அண்ட் குடிநீர் வழங்கல் துறையில வந்துட்டு பணி நியமனங்கள் வழங்குறதுக்காக ஒரு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இடி தரப்பு தகவல்கள் தெரிவிக்குது. இது அவருடைய தம்பிக்கு சொந்தமான நிறுவனங்கள் அது தொடர்பான அந்த ஐடின் போது கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் அடிப்படையில் தெரிய வந்திருக்குன்னு சொல்லப்படுது. இதுல டெல்லியில என்ன பேசிக்கிறாங்க?
ஐ தமிழர் நேயர்களுக்கும் கோபிநாத் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, டெல்லியில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய அலுவலகத்தில் பேசப்படுவது, நான் ஒரு கூடுதல் இயக்குநரிடம் பேசினேன்.
ஓகே.
அவர் சொன்னார், இது டிப் ஆஃப் the iceberg, இதை விட பெருசெல்லாம் வரப்போகுது. நான் அவருடைய வழிமுறையை கேட்டேன். இப்ப எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய செய்தித்தாள்களில் வந்ததுதான். ஆனால் இதில் ஒரு புதிய விஷயம் என்ன என்று கேட்டால், இந்த 232 பக்க அறிக்கையை நாங்கள் ரகசியமாகத்தான் அனுப்பினோம். ஆனால் தமிழக போலீசாரிடமிருந்துதான் அது வெளியே போயிருக்கிறதே தவிர எங்கிட்ட போகலன்னு டினை பண்ணாங்க. நாங்க கொடுக்கல பிரசுக்கு.
ம் ம் ம்
அதிமுக சம்பந்தப்பட்ட சில ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்களோ இல்லது அங்க தமிழக டிஜிபி ஆபீஸில் பணிபுரியக்கூடிய சில அதிமுக அனுதாபிகளோ இதை ரிலீஸ் பண்ணிக்காங்களே தவிர எங்களுக்கு அங்க சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 1 2 232 பக்கம் ரிப்போர்ட்டுங்கிறதுங்க ஒரு நாள் ரெண்டு நாள்ல எழுத முடியாதுங்க கோபிநாத். குறைஞ்சது ஒரு 3 மாசம் நடந்தது இதுக்காக. ஏன்னா அந்த டிராஃப்ட் வந்ததுன்னா அது லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும். அது அந்த லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போன அப்புறம் அங்கிருந்து வெட் பண்ணி அனுப்புவாங்க.
ஓகே.
இது ருட்டீனா வருது. இதை வச்சு KN Nehru மாதிரி 13 அமைச்சர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் மொத்தம் டோட்டல்.
ம்
டிப் ஆஃப் ஐஸ்பர்க்னா அதான் அர்த்தம். 8 எம்பிஸ்கள். இந்த ஒவ்வொரு 8 எம்பிக்கள் மாட்டிக்கொள்ள, அதுல வந்து அப்பா மகனும் இருக்காங்களே, அருண் நேரு மகன் இருக்காரு, கே நேரு மகன் கூட இருக்காரு வேற கேஸ்ல.
8 MP. ஓ.
ஆக மொத்தம் இது ஊழல் ஆட்சியாகத்தான் இருக்கிறது என்று அரசியல் ரீதியாக சொல்ல போனாலும் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்ததுனால கண்டிப்பாக இந்த அமித்ஷாவினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
ம்
இது மாதிரி 13 அமைச்சர்களுடைய பட்டியல் அமித்ஷாவினுடைய டேபிளில் இருக்கிறது.
ம்
எல்லாமே PMLA act கிடையாது, ஒன்னொன்னு ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
Okay okay.
இதுல செந்தில் பாலாஜி கேஸுக்கும் KN Nehru கேஸுக்கும் there are many similarities.
ரெண்டுமே ஜாப் ராக்கெட்ன்றதுனாலங்களா?
எல்லாமே இல்ல இல்ல அதோட இது 2600 ஆபீசர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணா ஒவ்வொருத்தங்கையும் 40 லட்சம் வாங்கினாலும் எல்லாம் சேர்த்துட்டு அரௌண்ட் 1000 crores வருதுங்களே.
ம்
ஸோ இந்த 1000 crores வந்து என்ன திமுகனுடைய போச்சா, இல்ல அவங்க 2 பேர் பிரதர்ஸ் எடுத்திருந்தாங்களா? அங்க சொல்லக்கூடிய செல்வமணி, கவி பிரசாத், ரவிச்சந்திரன் போன்றவர்கள் தான் எடுத்துட்டு இருக்காங்களா? இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமைக்கு தெரியாதா?
ம்.
இந்த கேள்விதான் வரும் இல்லையோ? இது ஒண்ணு. இப்போ இந்த நினைவில் இருப்பதனால் இதனால் டெல்லியில 3 விஷயங்கள் பேசுகிறார்கள் கோபிநாத்.
என்னென்ன விஷயங்கள்?
3 விஷயங்கள் என்ன? இந்த KN Nehru விஷயத்துல டிசம்பர் மாதத்தில் மீண்டும் தமிழக போலீசார் FIR file செய்யவில்லை என்றால் நாங்கள் ஃபர்தரா ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது எப்படி எடுப்பாங்க தெரியாது லீகலா.
இல்ல, ஆனா இந்த விஷயத்துல சட்ட நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் இடி உள்ள வர முடியும். இப்ப இதுல இந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இடியே வந்து போலீஸ் கிட்ட நீங்க ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, எங்களுக்கு இப்படி ஆதாரம் கிடைச்சிருக்கு, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா புகார் இல்லாம காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணாது. இப்ப இதுல இடியினுடைய முயற்சி வெற்றி அடையுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
வெற்றி அடையும், வெற்றி அடையும். 232 பக்கம் சாட்சி கொடுத்திருக்காங்கல்ல சார், 1 இல்ல 2 இல்ல கோபிநாத். இது வந்து அரசியல் ரீதியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய IPS அதிகாரிகள் மூடி மறைத்து இதற்கு வந்து ஒரு புகை மண்டலம் உருவாக்க முடியுமே தவிர, ஆனா இந்த மாதிரி துரைமுருகன் மேல வந்தது கேஸ், என்ன பண்ணாங்க?
ம்.
எஃப்ஐஆர் போடவே இல்லையே. தமிழக அரசாங்கம் போடாத இருக்குதே. நாளைக்கு நாளைக்கு இவர் வந்து காவடி தூக்குவாங்க, திமுக சரியாயிடும் அப்படின்றதான் சொல்றாங்க அரசியல் ரீதியாக. இருப்பினும் இன்று மாலை எனக்கு தெரியக்கூடிய செய்திகள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அனுமதியுடன் ஆதவ் அர்ஜுனாவும் புசி ஆனந்தும் ஆளுநர் RN ரவியை சந்தித்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க.
ஆனா
You must intervene dismiss KN நேருன்னுட்டு.
oh! Okay, okay. ஆ.
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரு, நயினார் நாகேந்திரன் கொடுப்பாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் ஜனவரி மாதத்தில் தமிழக சட்டமன்றம் கூட இருக்கிறது.
ம்.
அப்பொழுது கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவார்கள். இனி அரசியல் ஆகிவிட்டது அது. ஸோ இந்த ரெண்டு விஷயம்
இல்ல, இதுல ஒரு முக்கியமான விஷயத்த இப்ப KN Nehru அவர்கள் அட்ரஸ் பண்றது என்னன்னா, நீங்க சொல்றது போல இருந்திருந்தா அந்த மாதிரி விண்ணப்பதாரர்கள் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கும்ல. ஆனா அப்படி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைன்றாரு. அவரு மேற்கோள் காட்டுறாருல. தேர்வில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஒரு ஆட்சேபனை கூட பெறப்படவில்லை. அரசியல் உள்நோக்கத்தோடு பழைய வழக்கை தூசு தட்டி ஊதி பெரிதாக்கும் முயற்சியில் தோற்று போன அமலாக்கத்துறையின் இந்த களங்கம் கற்பிக்கும் முயற்சி எக்காலத்திலும் வெற்றி பெறாது அப்படிங்கிறாருல.
அரசியல் ரீதியா அவர் பேசுறாருங்க. பணம் வாங்கிறது உண்மையா இல்லையா சொல்லுங்களேன்.
அதான் கம்ப்ளைண்ட்ஸ் வரலன்றாரு.
1000 கோடி அவன் சாப்பிட்டான் சார்.
ம்.
சார் ஒன்னே ஒண்ணு, அப்ப செந்தில் பாலாஜி கூட இப்போ 10 ரூபாய் பாலாஜி, 10 ரூபா பாலாஜினாரு விஜய்.
ம்.
10 ரூபா வாங்காது எல்லாம் கையில போட்டோ எடுத்து நான் கொடுக்குறாங்க. 10 ரூபா வாங்கச்ச ஒவ்வொரு பாட்டிலுக்கும் செந்தில் பாலாஜி.
ம்.
அந்த எந்த ஊர்லயும் நடக்காத கலவரம் கரூர்ல வண்டி நடந்தது.
ஓகே.
அந்த விட்டுருங்க, இந்த விஷயத்துக்கு வாங்க.
ம்.
KN Nehru சொல்றது தவறு. KN Nehru சொல்றது அபாண்ட பொய்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால் 2538 ஆபீசர்ஸ்க்கு MAWS municipal administration and water supply minister இவர் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து போயிருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தருக்கு 4 லட்சம் 5 லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்லாம் பணம் கொடுத்து எப்ப 10 ரூபா பாலாஜி மாதிரி வந்து 4 லட்சம் KN நேருவாச்சே. அதுக்காக தான் விஜய் பிடிக்கிறாரு.
ம்.
இப்போ ஸோ கே என் நேரு சொல்வதில் தன்னை பாதுகாப்பதற்காக செய்தாரே தவிர தமிழக போலீசார் இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்பதுதான் கேள்வி. ஏன்னா இப்போ வந்து ஃபுல் பிளட்ஜ் டிஜிபி கிடையாது நம்ம கிட்ட.
ஓகே.
இந்த டிஜிபி என்ன எழுதிருக்காரு நான் கேள்விப்படுறேன்னா, let the new DGP take over அப்படிங்கிற மாதிரி எழுதிருக்காரு.
ம்.
நான் கேள்வி காலம் கடத்துவதற்காகத்தானே முயற்சிகள். எனினும் டிசம்பர் மாதத்திற்குள் மீண்டும் இந்த பிரச்சனையும் உருவாகும். அது நடுவில் இன்னும் 2-3 மினிஸ்டர் பேர் வரிசையா வர ஆரம்பிக்கும். ஒன்னு ராஜகண்ணப்பன், பெரியசாமி, அப்படி ஒண்ணுன்னா வந்ததுன்னா அப்ப ஒரு சூழல் உருவாகும் இல்லையா? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மூவ்மெண்ட் வரதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க டெல்லியில. இது வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சது.
ம்.
இன்னைக்கு இன்னும் எஸ்ஐஆர் நாங்க எதிர்க்கிறதுனால தான் கே நேரு மேல கேஸ் போடுறாருன்னுட்டு திமுக அபத்தம்.
ம்.
எஸ்ஐஆருக்கு எதுவும் சம்பந்தமே கிடையாது.
இல்ல, பொதுவா அப்படித்தானே நடக்குது. இப்போ அமைச்சர்கள் மேல ஏதோ ஒரு கேஸ் போடுறாங்கன்னா கண்டிப்பாக அது அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னா தண்டனை பெற்று தரும் பாயிண்ட் வரைக்கும் நகரணும். ஆனா அது நடுவுலயே இப்போ பாஜகவுக்கான ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் அச்சீவ் ஆயிடுச்சுன்னா அதோட அது நிறுத்திக்கிறாங்கன்றதானே பார்க்கப்படுது. ஏதோ ஒரு டீலிங் நடந்ததுக்கு அப்புறம் அதை நிறுத்திடுறாங்கன்னு தானே இப்ப பார்க்கிறாங்க பல பேர்.
அது ஒரு வாட்டி உதயநிதி வந்து பார்த்தாரு, ஒரு வாட்டி துரைமுருகனே வந்து பார்த்தாரு, ஒரு வாட்டி ஜெகத்ரட்சகன் வந்து பார்த்தாரு, ஒரு வாட்டி பிரைம் மினிஸ்டர் நேரு சாரி நம்ம மு க ஸ்டாலின் வந்து பார்த்தாரு, எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏதோ டீல் இருக்கிறது என்று விஜய் சொல்லுவதன் மூலமாக அதில் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை, முடியாது. இருப்பினும் ஏதோ கிவ் அண்ட் டேக் இருக்கத்தான் இருக்குங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல.
இருக்கு, கிவ் அண்ட் டேக் இருக்கு அப்போ.
That's what I also feel. அது விஜய் சொல்றது கரெக்ட்.
Okay okay.
இப்ப இந்த கே என் நேரு விஷயம் பாருங்க, 2 நாளா வந்து தூசி எடுத்தது பேனை பெருமாள் ஆக்கினாங்கிறாரு. 2 நாள் கழிச்சு இதெல்லாம் மறந்து போடுவாங்க, பார்த்துட்டு இருங்க.
இல்ல, அப்படி தூசி தட்டி எடுத்து நடத்துற கேஸ் எல்லாம் கை கொடுக்கலன்னு இப்படி ஒண்ணு கிரியேட் பண்றாங்கன்றாரு. இப்ப இதுல இதை நம்ம எந்த அளவுக்கு டெப்தா எடுத்துக்கணும்? இந்த விஷயத்துல இடி எவ்வளவு சிவியரா இருக்கிறாங்க?
100% சீரியஸா இருக்காங்க.
ஓகே.
அவரை கைது செய்ய அளவுக்கு கூட போயிடுவாங்க. இடி வந்து எஃப்ஐஆர் போடலைன்னு சொன்னா வேற தானே ரெய்ட் பண்ணி ஏதாங்க கோபி ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மூக்கை எப்படி சொல்றீங்கல்ல, இப்ப இடி என்ன பண்ணிருக்காங்க, தான் மூக்க தொடாத இப்படி எஃப்ஐஆர் போடுன்னு இவங்க டெல்லிக்கு இருந்து சென்னை டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறாங்க. மூக்க ரவுண்டா தொட்டிருக்காங்க. அவங்க எஃப்ஐஆர் போட போதில்லை. அதுக்காக தூசி தட்டினு இவங்க சொல்றாரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை. டிஜிபி ஆபீஸ் என்ன பண்ண போது அதுவும் தூசி தான் கட்ட போறாங்க. மு க ஸ்டாலின் தைரியம் இருக்குதா திராணி இருக்குதான்லாம் கேட்கிறாரு மோடிய. இடியா தானே கேட்கிறாங்க.
ம்.
ஸ்டாலின் அவர்களே நீங்க தைரியம் இருந்தா திராணி இருந்தா நீங்க எஃப்ஐஆர் போட்டுக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்ல, கவர்மெண்டினுடைய அங்கமாக இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் வந்து அதே இன்னொரு அங்கமாக இருக்கிற ஒரு துறையினுடைய அமைச்சர் மேல எப்படி கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க? அதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் வர பெறாம எப்படி பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார், கம்ப்ளைண்ட் இது கம்ப்ளைண்டே இதுதானே sir. Delhi enforcement directorate is making a complaint, criminal complaint. நீ பணம் கொடுத்துருக்கேன்னு ஆன்டி கரப்ஷன்ல நீங்க கேஸ் போட, அதுக்காக தானே பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் கோர்ட்ல இதை கொண்டு கொடுக்க போறாங்க. அதை தவிர இன்னொன்னு சொல்றேங்க, இப்ப இந்த கேஸ்ல விட்டுடுங்க, கே நேரு கேஸ் விட்டுருங்க, எஃப்ஐஆர் இதுல போட சொல்லியிருக்காங்க. ஆனால் பொன்முடி கேஸ்ல வைணவம் சமயம் ஐயர் ஐயங்காரு நிக்கிற படுத்து அது எஃப்ஐஆர் போட சொன்னால சென்னை கோர்ட் ஏன் போடல?
ம்.
டிஜிபி அதுவும் எஃப்ஐஆர் தானே. அது கிரிமினல் கேஸ் இல்லாட்டா கூட இந்த மாதிரி ஊழல் கேஸ் இல்லை. அது பொன்முடி மேல வந்து ஒரு இனத்தை அவமானப்படுத்தியாகத்தான் சொல்லுகிறார். ஒரு விதை மாதரிடம் நின்று கொண்டிருந்தா படுத்துருந்தா எப்படி இருக்கும்னு அதெல்லாம் பேசுறாரு.
ஓகே.
அதுக்கு எஃப்ஐஆர் போடவே இல்லை, இதுக்கு எஃப்ஐஆர் போடவே இல்லை.
ம்.
ஆக மொத்தம் ஸ்டாலின் வந்து என்ன எல்லாருக்கும் எஃப்ஐஆர் போடாது நிறுத்திடுவார். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கே என் நேருவை பாதுகாக்க வேண்டும்? இதெல்லாம் விட்டுருங்க கோபி, நீங்க கே என் நேரு விட்டுருங்க, டிசம்பர் மாசத்துல பாத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இது எஃப்ஐஆர் போடுறாங்களா இல்லை. இன்னொன்னு ஒண்ணு பச்சையா நான் கேட்கிறேன், தமிழக போலீசார் கடந்த ஒரு வருடங்களாக, ஒரு வருடத்திற்கு மேலாக எஃப்ஐஆர் போட்டு கூட ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இதுவரைக்கும் கைது செய்யப்படாத சிபிஐக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்குது. அதை ஏங்க எதுக்குறாங்க? அதுல திமுக ஆல்ரெடி இன்வால்வ்டு.
ம்.
அதுல ஒரு காங்கிரஸ்காரர் யாரோ இன்வால்வ்டு, யாரோ இறந்தவருடைய ஒரு தொடர்பு காங்கிரஸ் தலைவருக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அந்த அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்றாங்க. எதுக்காக? அலைன்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுனால. இதுல அலைன்ஸ் போறதுங்கிறீங்க சொல்றீங்க நீங்க. கே என் நேரு விஷயத்துல செல்வ பெருந்தகைக்கு ஏதோ ஒரு மூடி மறைக்கிறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு, பல பத்திரிகைக்காரர் சொல்றாங்களே.
ம். ம்.
அதுல மு க ஸ்டாலின் அரசுக்கு என்னங்க லாபம்? அதுல எல்லாமே ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான் வரும், தான் வரத்தான் வரும். அது பல ட்விட்டர்ல எல்லா கேஸையும் பாருங்க.
ஓகே.
இந்த கே என் நேரு கேஸ் கிளாரிங்கா இருக்குதுங்க. 13 அமைச்சர்கள் 8 எம்பிக்கள் என்றால் தமிழக அரசாங்கங்களை ஊழல் அரசாங்கம் என்றுதான் சித்தரிக்கிறார்கள். இப்ப எலெக்ஷன் டயத்துல எல்லாம் கன்வெர்ஜ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க
ஓகே. இல்ல, அதை நோக்கி தான் போகுதா? இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு அமைச்சர்கள் அல்லது எம்பிக்கள் மீதான வழக்குகள் தான் வந்து அடுத்தடுத்து முன்னிறுத்தப்படும் இடி தரப்புல இருந்து அப்படின்னு தான் இப்ப எதிர்பார்க்கணுமா?
சார்? ஒன்னே ஒண்ணு எல்லாம் 3 மாசத்துக்கு முன்னாடி பண்ணது, 4 மாசத்துக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெடிக்க ஆரம்பிக்கும் கோபிநாத்.
ஓகே.
எப்போ எந்த சமயத்தையும் எது வெடிக்குதுன்னு தெரியாதுங்க. அது வந்து ஆன்லைன் ருட்டீனா போகுதுங்க. இதுக்கு ஒன்றும் எஸ்ஐஆர் போட்டதுனாலதான் திமுக எஸ்ஐஆர் எதிர்க்கிறது, அதுக்காக தான் கே என் நேரு மேல கேஸ் போட்டாருன்னு சப்ப கட்டு கட்டுறது கிடையாது. நான் 13 மினிஸ்டர் சொல்றேன், 13 மினிஸ்டர் பேர் கூட சொல்ல முடியும் நான் இப்போ.
ம்.
ஸோ அதுக்கு 8 எம்பி எல்லாம் என்னங்க இப்படி பண்றாங்க? இப்படி தமிழகத்தை லூட் அடிச்சாங்களா சார் திமுக?
இல்ல இப்ப நீங்க சொல்லுங்க.
அதைத்தானே விஜய் கேட்கிறாரு, அதைத்தானே அண்ணாமலை கேட்கிறாரு.
இல்ல இப்ப நீங்க பேசும்போது முன்னாடிதான் சொன்னீங்க, ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கல அப்படின்றத நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்ப அந்த கொடுக்கல் வாங்கல்ன்ற பாயிண்ட்ல அடிப்படையில பார்த்தா கூட அப்ப இந்த எஸ்ஐஆர் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தொடுக்கப்படுற ஒரு வார் மாதிரி நீ ஏன் எடுத்துக்க கூடாது? இந்த
எஸ்ஐஆருக்கு தமிழ்நாடுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. எஸ்ஐஆர் என்பது பங்களாதேஷி யோகின்யா பர்மாலேருந்து, அதாவது மயன்மார்லேருந்து வந்தவங்க, நேபாளிலேருந்து வந்தவங்களுக்கு தான் எஸ்ஐஆர். தமிழகத்தின் போலி வாக்குகள் வேறு. அதுக்காக தான் ஏடிஎம்கேவை சப்போர்ட் பண்ணுது மத்திய அரசாங்கத்தை. அதையே மு க ஸ்டாலின் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு.
அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
கூட்டணி இல்ல, கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது. தமிழகத்தில் இப்ப சிஏ என்ஆர்சி விரோதி பண்ண மாதிரி தான் இந்த எஸ்ஐஆர் பண்றாரு. சிறுபான்மை வாக்குக்காக மோடி அரசை எதிர்த்து சொல்லக்கூடிய ஒரு யுக்தியை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கடைபிடிக்கிறார்.
ஓகே.
இது பீகார்லயே எஸ்ஐஆர் இல்லைங்களே சார். எஸ்ஐஆர் ஒத்துட்டாங்க சார் பீகார்லயே. ஓட்டு சோரினாரு ராகுல் காந்தி. இதுக்கு இப்ப தமிழ்நாட்டிலிருந்து பறந்து வந்தாரு சிறப்பு விமானத்தில் மு க ஸ்டாலின். என்ன ஆச்சு இப்போ? எஸ்ஐஆரோட தான் தேர்தல் நடந்தது. அதே மாதிரி பிப்ரவரி 7, 2026 கூட தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் முடித்து விடுவோம் என்று எலெக்ஷன் கமிஷன் சொன்னப்புறம் பிப்ரவரி 10 தேதிக்கு தமிழ்நாடு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்களா? அப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க தமிழகத்தின் ஆபீசர் கொடுக்காததுக்கே கொடுக்க போறீங்களா? அது வேற விஷயம். மொத்தம் 70,000 தமிழ்நாடு அதுலேருந்து ஆபீசர்ஸ் வேணும். 70,000 பேர் தரமாட்டேன்னு சொல்லுவாரா மு க ஸ்டாலின்? சொல்லுங்களேன் பார்ப்போம். மத்திய அரசாங்க ஊழியர் வச்சு பண்ணுவாங்க. அப்போ சட்டத்திலே இருக்குது ஆர்டிகல் 324. அதுதான் Gyanesh Kumar chief election officer திருப்பி திருப்பி சொல்றாரு, எங்கிட்ட பொதுமக்கள் சொல்றாரு, பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்றாரு. இது அம்பேத்கரால் வரையறுக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய இடம் இது எஸ்ஐஆர் என்பது. ஆக மொத்தம் அம்பேத்கரை எதிர்க்கிறாரா ஸ்டாலின்? அப்போ திமுக எதுக்குதா? தொல் திருமாவளவன் எதிர்க்கிறாரா? சீமான் எதிர்க்கிறாரா? இதெல்லாம் பாருங்க.
ஓகே. சோ அப்போ இந்த விஷயத்துல
மொத்தம் மைய புள்ளியான கே என் நேரு விஷயத்தில், மைய புள்ளியான கே என் விஷயத்தில் வந்தோமானால் கே என் நேரு அவர்கள் டிசம்பர் மாதத்தில் மிக இன்னலான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொள்வார். மீண்டும் ஒரு ரெய்டோ அல்லது மீண்டும் ஒரு அரெஸ்ட் வாரண்டோ வந்ததுன்னா அப்போ என்ன பண்ணுவான்னு தெரியுது. எலெக்ஷன் டயத்துல வந்து முட்டும் எல்லாமே.
கே நேருவோட தான் இது முடியுமா?
அவன் முதல்ல அவன் பிரதர் அரெஸ்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்க? 2 பிரதர்ஸ் இருக்காங்களே, அவங்கெல்லாம் இப்போ செல்வமணி, மணிவண்ணன், ரவிச்சந்திரன் இவெல்லாம் யாருங்க? பலனாளிகள் தானே சார். முதல்ல அரசியல்வாதி அரெஸ்ட் பண்ணாம இப்ப வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணாரா மு க ஸ்டாலின்? இல்ல அந்த சி.டி. ரவிக்குமார் இப்போ புஸ்ஸி ஆனந்தி அரெஸ்ட் பண்ணாரா? ஆனந்த் ஆதவ அர்ஜுனா அரெஸ்ட் பண்ணாங்க? பண்ண மாட்டாங்க. தேர்தல் சமயத்தில் யாருமே பண்ண மாட்டாங்க. மத்திய அரசாங்கம் பண்ணாது. இருந்தாலும் அருகே இருக்கக்கூடியவர்களுக்கு மீது வழக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னா கே என் நேரு தப்பிச்சிடுவாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி தமிழகத்தில் இருப்பதனால் தான் இது கொஞ்சம் மும்முரமாக பேசப்படுகிறது. நீங்கள் நான் தான் பேசணும். எந்த பொது தளத்தில் தொலைக்காட்சிகள் பேசுவது கிடையாது. இதை திமுகவிற்கு ஆதரவு பெற்ற புதிய தலைமுறை, தினத்தந்தி, நியூஸ் 18 போன்ற தொலைக்காட்சிகள் இதை பற்றி விவாதம் செய்ய வேண்டும். ராஜகோபாலன் கோபிநாதன் செய்தி என்ன பிரயோஜனம்?
ஓகே.
இப்போ தமிழ்நாடு போலீஸ் அதிகாரியே கொடுத்துருக்காங்க சார், இந்த லீக் பண்ணிருக்காங்க சார்.
சோ
ஆக மொத்தம் தமிழக போலீஸே ஒரு அவல நிலையில் இருக்கிறது தானே தெரிகிறது.
ஓகே ஓகே. சோ அப்ப தமிழ்நாடு
மத்திய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்றாங்க, நாங்களும் அதுக்கு நாங்க எங்களோட 232 பேஜஸ் எங்க கிட்ட இருந்து போகலன்னு அடிச்சு போட்டு சொல்றாங்க. இது மெட்ராஸ்லேயே எமினேட் ஆகிற ஸ்டோரி தான், not from Delhi.
தற்போது வரைக்கும் நிகழ்ந்த சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் டெல்லி தகவல்களையும் முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.